Hello guys, so welcome back to Santhozz's vlog official. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி பழனி சுவாமி சித்தர் ஜீவ சமாதியில தான் இருக்கும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனிலேருந்து 12 கிலோமீட்டரில் தான் இருக்குது.
இதுதான் கணக்கம்பட்டி மூட்டை சித்தர்.
இங்கே ஒரு தடவை வந்தாலே தீராத வியாதி கூட தீரும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே எவ்ரி தேர்ஸ்டே விசேஷமான நாள். அது மட்டும் இல்லைங்க, எவ்ரி மந்த் புனர்பூசம் நாளில் ரொம்ப விசேஷம். இங்கே சுவாமிக்கு மேங்கோ ஜூஸ் பாட்டில், சுருட்டை, வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே டெய்லியும் 3 வேளையும் கண்டினியூஸாக அன்னதானம் நடந்துகிட்டே இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் அரிசி மூட்டை, வெல்லம், சர்க்கரை தானமாக கொடுக்குறாங்க. இங்கே நிறைய அதிசயம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே தர சமாதி சந்தனம் ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இங்கே தியானம் பண்ணுற இடம் இருக்குது. ரொம்ப அமைதியாக, பீஸ்ஃபுல்லாக, பாசிட்டிவ் வைப் கொடுக்குற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய செலிப்ரிட்டிஸும் வராங்க. எக்ஸாம்பிள் யோகி பாபு, பாக்யராஜ், விமல், சூர்யா, விவேக், மயில்சாமி, சீதா, நயன்தாரான்னு சொல்லிக்கிட்டே போகலாம். பழனி சுவாமின்றவர் கணக்கம்பட்டின்ற ஊரில் ஒரு பால்காரர் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஒரு நாள் அங்கே சண்டை நடந்துச்சு. அதில் பழனி சுவாமியை பால்காரர் அடிச்சிடுறாரு. அப்போ மயங்கிய பழனி சுவாமியை பால்கார் தூக்கிட்டு போய் இடும்பன் மலை மேலே போட்டுடுறாரு. அடுத்த நாள் அங்கே ஊர்க்காரங்க ஒருத்தர் பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் அவரை பார்த்துட்டு இவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி மார்ச்சரியில் வச்சிடுறாங்க. ஆனால் பழனி சுவாமி அங்கே மாயமாக மறைஞ்சிடுறாரு. அடுத்த நாள் ஒருத்தர் அவரை இடும்பன் மலை மேலே ஒரு கல்லுக்கு மேல் தியானம் செய்கிறத பார்த்து சொல்கிறாங்க. அப்பத்துலேருந்து அவரை எல்லாருக்கும் அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தார். கணக்கம்பட்டியில் மோகன் தோட்டத்தில் ஒரு ஓட்டு வீட்டில் இருந்தார். பழனிசுவாமி சித்தருக்கு இன்னொரு பேரும் உண்டு, அழுக்கு மூட்டை சித்தர். அவர் கிட்ட வர பக்தர்களை செய்யும் பாவத்தை அந்த மூட்டை மேலே சுமக்கிறாங்க சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் திண்டுக்கல் டு பழனி போகிற வழியில் இந்த கணக்கம்பட்டி பழனி சுவாமி சித்தர் ஜீவ சமாதிக்கு வந்து விசிட் பண்ணிக்காங்க. ஓம் சத்குருவே சரணம்.